9 கூடையரா?
லக்னம் வேற, ராசி வேற. ம்.
9ஆம் இடமா? லக்கணத்துக்கு தான் இணைச்சு பார்க்கணும், பார்க்கப்படாதே.
ராசிக்கு பார்க்க கூடாது. ம்.
துலா லக்கணத்துக்கு புதன் யாரு? 9 கூடையவர்.
ஆமாம்.
கம்பல்சரி அவனுக்கு செகண்ட் மேரேஜ் உண்டா. டே மகர லக்கணத்துக்கு 7 கூடிய தசை வரட்டும்டா, 6 மாதம் போரு, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுவோன்னு சொல்கிறேன். கேட்கல. பண்ணி முடிச்சதுக்கு பின்னாடி இந்த பிள்ளை அவங்க செல்வத்துக்கு இவன் வேலைக்கு போக வேண்டியதில்லை. இவன் வந்து ஒரு நல்ல அருமையான பிள்ளை, அது வேலைக்கு வருது. கம்பெனி வேலை முடிச்சு சாயங்காலம் 6 மணிக்கு என்ன செய்யுது, அடுத்த ஸ்டாப்பில் தான் அதோட மேன்சன் தங்குற இடம். கலிக்கு ஒருத்தர் வாங்க நான் இறக்கி விட்டேன்னு சொல்லி ஏறி உட்காருது. அங்கே போகுது. அந்த நேரத்தில் இந்த பிள்ளைய பார்க்கறது நிச்சயப்பட்ட பையன் அங்கே வர்றேன், அவன் இங்கே தான் இருக்கான் வேலை பார்க்கறதுல. பார்த்துட்டான். இது அப்படியே அவங்க வீட்டில் சொல்கிறான். பெரிய கலகமே ஆகிப்போச்சு, கல்யாணம் நின்று போச்சு.
இதுதான் நிறைய பேரோட கேள்வி. இப்போ ஒருத்தருக்கு இரண்டாம் திருமணம் தான் நினைக்கும்னா, எதுக்கு இன்னொருத்தருடைய வாழ்க்கையை பாதிக்கணும்?
ஆமாம், அது அதான் போவோம் கல்யாணத்துக்கு. ஆமாம், கல்யாணத்தில் வந்து எப்படின்னா முதல் கல்யாணம் இருக்காது, செகண்ட் மேரேஜ் இருக்குது கம்பல்சரி. அப்போ நம்ம சொல்லுவோம், டேய் கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆன பிள்ளை இருக்குல்ல, அப்படி பிள்ளைய பார்த்து அவனுக்கு கல்யாணம் பண்ணு. கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பிறந்ததுக்கு பின்னாடி புருஷன் பொண்டாட்டி பிரிவு. கல்யாணம் ஆகி, ஆமாம், அதைத்தான் அங்கே காரணம் வருது.
அதே குழந்தை பிறந்த பிறகு
குழந்தை பிறந்ததுக்கு பின்னாடி திரும்ப கணவன் மனைவி பிரிவு.
பிரிவு
இதில் இன்னும் ஒன்றும் பார்க்கணும். என்னன்னா, இப்போ ஒரு இதில் நடந்த சம்பவம் அது. அந்த அக்கா சொல்லுது, அந்த அந்த அவனுடைய அக்கா சொல்லுது, என் தம்பி மகளை தான் நான் எடுப்பேன்து. இவன் என்ன சொல்றான், எங்கள் அக்கா மகனுக்கு தான் என் பிள்ளைய கொடுப்பேன்றான். பொருத்தம் பார்த்தா 7ஆம் பொருத்தமே இல்லைங்க.
இல்ல.
கொஞ்சம் எந்த சைட்லையும் வந்து அதில் இணைவே இல்லை, இணைவே இல்லை.
ம்.
எப்படா அதை கல்யாணம் பண்ணி கொடுக்குறது? எனக்கெல்லாம் வேர்த்துருச்சு, அவ்வளவு கிரிட்டிக்கல். தசாபத்தி அந்த எந்த ஒரு இடத்துலையும் அடுத்து வரக்கூடிய பீரியடு எங்கேயாவது ஒரு கம்பேர் வேணும்ல. ஆனால் நான் சொல்கிறேன், டேய் வேணாண்டா, அவன் வந்து வேற யாருக்காக கொடுக்கணும், உன் பிள்ளைய வேற யாருக்காக கொடுறானா, நோனோ அப்படின்ட்டான். பூரா வம்பைங்க. அப்போ நான் வந்து என்ன செய்கிறேன், இந்த இடத்த நம்ம தட்டி கழிச்சு ஆகணும். அப்பா சரிப்பா, ஒரு 3 வருஷம் கழிச்சு பார்ப்போம்டா, போங்கடா பிள்ளைய படிக்கட்டுடா அப்படின்னு அனுப்பிச்சி வச்சிடுறேன். இந்த 3 வருஷம் கழிச்சு இவன் இங்கே எதுக்கு வருவேன், எங்காவது போய் பார்த்துட்டு எப்படியும் போயிட்டு போகிறேன், நமக்கு எதுக்கு இந்த கர்ம நம்ம சுற்றணும் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். 3 வருஷம் கழிச்சு கரெக்டாக வந்து நிற்கிறாங்க. ஆனால் அது எனக்கு இவங்களை பார்த்தோன்னே வேர்த்துருச்சு. ஆமாம், பயம் வரும் சாமி, இது லேஸ்பட்ட காரியம், விதிக்கு உட்பட்டது விதி.
கண்டிப்பாக. ஆமாம், ஆமாம்.
இவன் போய் வெளியில் நல்லா இருக்கான், நம்ம பேச்சை கேட்காம வீணாக போனவனை பற்றி பிரச்சனையே இல்லை. அவன் கூப்பிட்டாலும் அரட்டிடுவேன் நல்லா. நான் சொல்லி கேட்டியாடா நீ எப்படின்னா, மகர லக்கணம் சூரிய திசை முடிகிறதுக்கு இன்னும் 6 மாதம் இருக்குது. சூரிய திசை மகர லக்கணத்துக்கு அட்டமாதிபதி. சூரிய திசை முடிஞ்சு சந்திர திசை வரப்போகுது. டேய், மகர லக்கணத்துக்கு 7 குழந்தை திசை வரட்டும்டா, 6 மாதம் போடும், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுவோன்னு சொல்கிறேன். கேட்கல. அவன் என்ன சொல்லிருக்கான், அங்கே போன உடனே இவங்க பணக்காரங்க, அங்கே போன உடனே அங்கே உள்ள ஜோசியர் அவர் லேப்டாப் வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு பாருன்ட்டான். சூப்பராக பண்ண இருக்கான். சாமி நிச்சயார்த்தமே 7 கல்யாணம் பண்ணலாம் அப்படி பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க பணக்காரங்க, கிராண்டாக பண்ணுறாங்க. பண்ணி முடிச்சதுக்கு பின்னாடி இந்த பிள்ளை அவங்க செல்வத்துக்கு இவன் வேலைக்கு போக வேண்டியதில்லை. இவன் வந்து ஒரு நல்ல அருமையான பிள்ளை, அது வேலைக்கு வருது. கம்பெனி வேலை முடிச்சு சாயங்காலம் 6 மணிக்கு என்ன செய்யுது, அடுத்த ஸ்டாப்பில் தான் அதோட மேன்சன் தங்குற இடம். கலிக்கு ஒருத்தர் வாங்க நான் இறக்கி விட்டேன்னு சொல்லி ஏறி உட்காருது. அங்கே போகுது. அந்த நேரத்தில் இந்த பிள்ளைய பார்க்கறது நிச்சயப்பட்ட பையன் அங்கே வர்றேன், அவன் இங்கே தான் இருக்கான் வேலை பார்க்கறதுல, பார்த்துட்டான். இது அப்படியே அவங்க வீட்டில் சொல்கிறான், பெரிய கலகமே ஆகிப்போச்சு, கல்யாணம் நின்று போச்சு. அட்டமாதி வேலையை காட்டிடுச்சா?
காட்டிடுச்சு.
கேட்டால் ஒரு 6 மாதம்
பொறுமையா இருந்திருக்கலாம்.
இப்போ பொறுமை இவங்க இப்போ இவங்க யார் குற்றம்? அவங்க குற்றம் தானே. இப்படியும் சில பஞ்சாயத்து இருக்கும். இதை விட சில ஜாதகங்கள் என்னென்னா, ஃபஸ்ட்டு மேரேஜ் is afflicted, கல்யாணம் இல்லை, செகண்ட் மேரேஜ் தான் இருக்குது. அப்போ ஆரம்பத்திலே இதை கூப்பிட்டு சொல்லிடுவோம், இங்கே வாடா.
இதுதான் நிறைய பேரோட கேள்வி. இப்போ ஒருத்தருக்கு இரண்டாம் திருமணம் தான் நினைக்கும்னா எதுக்கு இன்னொருத்தருடைய வாழ்க்கையை பாதிக்க வைக்கணும்?
ஆமாம், அதான் போவோம் கல்யாணத்துக்கு. ஆமாம், கல்யாணத்தில் வந்து எப்படின்னா முதல் கல்யாணம் இருக்காது, செகண்ட் மேரேஜ் இருக்குது கம்பல்சரி. அப்போ நம்ம சொல்லுவோம், டேய் கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆன பிள்ளை இருக்குல்ல, அப்படி பிள்ளைய பார்த்து அவனுக்கு கல்யாணம் பண்ணு.
தீர்வு இதற்கு பரிகாரம் மாதிரி.
ஆமாம், இல்லை நிறைய இருக்குது இதில். எப்படின்னா இப்போ நம்ம ஆமாம் இல்லை இல்லை ஆமாம், அதனால தான் பஞ்சாயத்து.
பட் அதை ஒத்துக்க மாட்டாங்க இல்லையா?
இவன் என்ன சொல்லுவான் நம்மகிட்ட, நாங்கள் யார் தெரியுமா, எங்கள் குலம் என்ன தெரியுமா, எங்கள் கோத்திரம் என்ன தெரியுமா, தெரிஞ்சு என்ன செய்ய போகிற, விதியை மாற்ற போறியா? நான் அரட்டிடுவேன். உன் வீட்டில் ஒரு பிள்ளை வாக்கப்பட்டு வந்து அது செத்து, அதுக்கப்புறம் உன் பையன் உன் திருப்திக்காக நீ இன்னொரு கல்யாணத்துக்கு போவ வேண்டா, பார்த்துக்க, மீண்டும் கர்மா வாங்கி கட்டிக்கிட்டாங்கிறா, அரட்டி அனுப்பிச்சிடுவேன்.
ஆனா அவங்க கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க. பின்னாடி நம்ம ஆஃபீஸில் வந்து அழுவாங்க, நீ சொன்னது கேட்கல. அப்போ இதுக்கு என்ன காரணம்? அப்போ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம லக்கணம்னு ஒன்று இருக்கு இல்லையா, இந்த லக்கணத்தை எடுத்தோம்னா அவன் ஜாதகத்தில் திருமணம் செய்ததுக்கு தகுதி இருக்கான்னு பார்த்துடலாம். அப்போ உனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு தகுதி இருந்தால் தான் நீ கல்யாணம். இப்போ ஒன்றும் இல்லை, உனக்கு சம்பாதிக்க தகுதி இருக்கா, ஒரு வண்டி வாகனம் சொத்து சோகத்தை உருவாக்க தகுதி இருக்கா, குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி இருக்கா, திருமணம் செய்து கொள்ளக்கூடிய தகுதி இருக்கா, நீண்ட ஆயுளோட வாழ தகுதி இருக்கா, நல்ல உயர்கல்வி படிக்கக்கூடிய தகுதி இருக்கா, கர்மா மேன்மை அடைய தகுதி இருக்கா, நல்ல நட்புக்கும் லாபத்தையும் இருக்கக்கூடிய தகுதி இருக்கா அப்படின்னு நம்ம இந்த 12 பாவத்தை லக்கணத்தோட இணைச்சு பார்க்கும்போது இவனுக்கு என்ன தகுதி இருக்குன்னு லக்கணத்தை கொஞ்சம் கண்டுபிடிச்சிடலாம்.
ஸோ திருமணத்துக்கும் லக்னத்தை வச்சுதான் நம்ம பார்க்கணும்.
லக்கணம் தானே முக்கியம். அப்போ லக்கணத்தை வச்சு தகுதி படிச்சிடலாம். அதுக்கு அடுத்து நம்ம சந்திரன்ட்ட போகிறோம்.
இந்த சந்திரன் என்ன சொல்லும், இவனுக்கு கல்யாணம் பண்ணலானான்னு ஒரு உத்தரவாதம் கொடுக்கும். எப்படி கொடுக்கும்? இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு துலாலக்கண ஜாதகம். இப்போ புனர்பூசம் விசாகம் பூரட்டாதியில் பிறந்துருது, ரைட்? பிறந்தது. இப்போ இந்த குரு எத்தனை கூடையவர்? 6 கூடையவரா? இப்போ இது திருமணத்தை மறுக்கும்.
3 6 ரெண்டுமே வரும் இல்லையா குரு?
ஆமாம், 3 6 கூடையவர் தான், 6 கூடையவர்ல.
ஆமா, அது கரெக்டா.
அப்போ திருமணத்தை மறுக்கும்.
ம்.
சரியா? இப்போ பார்த்துக்கணும். இந்த பிள்ளைக்கு 3 6 கூடையவரா?
ஆமா
ரைட். இதே துலா லக்கணத்துக்கு 7ஆம் இடம் மேசமா?
ஆமா
அந்த மேசத்துக்கு இந்த குரு 9 12 கூடையவரா?
ஆமா.
அப்போ ஒரு சில இடத்துல கல்யாணம் பண்ணதுக்கு பின்னாடி வேலை விஷயமா இந்த பிள்ளை ஒரு இடத்துல அவன் ஒரு இடத்துல இருக்கலாம், அதனால பிரிவனை வரலாம்.
பிரிஞ்சு ஆமா.
இல்லாட்டி இந்த குரு என்ன செய்வார்? கோர்ட்டில் கொண்டு நிப்பாட்டி டிவோர்ஸில் நிப்பாட்டிடுவார்.
கல்யாணம் ஆனாலும் இந்த தள்ளி இருக்கிறது தான் வந்து நல்லது.
ஆமாம், கல்யாணம் இவளை கல்யாணம் பண்ணக்கூடியவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் நடக்கணும்னு இருக்குல்ல, மேசத்துக்கு அது 9 கூடையவர் தானே.
ம். ஸோ இதெல்லாம் முன்னாடியே தெரியுது.
தெரிஞ்சுதானே சொல்றோம், தெரிஞ்சுதானே சொல்றோம்.
அதாவது நல்ல ஜோதிடர்களா இருந்தா நிச்சயமா தெரியும். நீங்க சொன்ன
இயற்கையாவே இப்ப துலா லக்கணம் ஆயிலையும் கேட்ட இதில் பிறந்துடுறான். 9 கூடையவரா?
லக்னம் வேற ராசி வேற. ம்.
9ஆம் இடமா? லக்கணத்துக்கு தான் இணைச்சு பார்க்கணும், பார்க்கப்படாதே.
ராசிக்கு பார்க்க கூடாது. ம்.
துலா லக்கணத்துக்கு புதன் யாரு? 9 கூடையவர்.
ஆமா.
கம்பல்சரியா உனக்கு செகண்ட் மேரேஜ் உண்டா?
துலா லக்னத்தில் பிறந்த இந்த 3 நட்சத்திரங்கள்ல பிறக்கும்.
ஆமா, நட்சத்திரத்தை தான் உனக்கு ரெண்டாவது கல்யாணம். நீ துருவ ஜென்ம நட்சத்திரம், சரியா?
ம் ம். புரியுது.
ரெண்டாவது கல்யாணம் உண்டு. அப்ப சொன்னா அவன் கேட்க மாட்டான். ஏன்னா இதே புதன் அவனுக்கு என்ன செஞ்சிருக்கும்? உயர்கல்வியை கொடுத்துருக்கோம், உத்தியோகத்தை கொடுத்துருக்கோம், வெளிநாட்டில் உட்காந்துருப்பான், சம்பாத்தியம் நல்லா இருக்கும். இதை போய் நம்ம இப்படி சொன்னோம்னா கேட்பாங்களா?
கேட்க மாட்டேன்.
கேட்க மாட்டாங்க. அப்போ 7ஆம் இடத்துக்கு புதன் யாரு? 6 குடையவர். இவனுக்கு புதன் யாரு? 12 குடையவர்.
12.
ஏற்கனவே 9ஆம் இடம், 7ஆம் இடம் முதல் திருமணம், 9ஆம் இடம் ரெண்டாம் திருமணம்.
இரண்டாவது. ம்.
இவன் பிறக்கும் போதே இரண்டாம் திருமணத்துக்குரியவன். இது ஒரு பஞ்சாயத்து. இப்போ இதை விட இன்னொரு கூத்து என்னென்னா, அதுலேயும் பெரிய விசாரமாக இதெல்லாம், அதாவது இயற்கை ஒவ்வொன்றும் நமக்கு அனுபவத்தை கொடுக்கும். அப்போ ஆமாம், ஒரு ஜாதகம் வருது.
அறிகுறிகள் தருது.
இந்த ஜாதகத்தில் கரெக்டாக துலா லக்கணம் வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன். கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பிறந்ததுக்கு பின்னாடி புருஷன் பொண்டாட்டி பிரிவு. கல்யாணம் ஆகி, ஆமாம், அதைத்தான் அங்கே காரணம் வருது.
அதே குழந்தை பிறந்த பிறகு
குழந்தை பிறந்ததுக்கு பின்னாடி திரும்ப கணவன் மனைவி பிரிவு.
பிரிவு.
இப்போ காரணம் என்னென்னா, இதெல்லாம் அவங்க அஸ்ட்ராலஜர்ஸ்லாம் இதை எடுக்க முடியாது, அதெல்லாம் முடியாது. அப்போ ஃபஸ்ட்டே துலா லக்கணத்துக்கு இப்போ விசாக நட்சத்திரத்தில் பிறந்த துலா லக்கணம், துளாராசி, விசாக நட்சத்திரம். இந்த குரு 6 கூடையவர் 6ல் போய் சனி சாரத்தில் உட்காந்துருக்காரு.
ரைட். நான் அதுக்கு பார்க்கும்போது கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சு. நீ கணவனோட சேர்ந்து இல்லைல்ல? இல்லை. ஆறாம் இடம் வலுவாக இருக்கும்போது நம்ம ஏன் ஸ்ட்ராங்காக பேசக்கூடாது?
நிறைய பேர் அதை யோசிப்பாங்க கேட்க.
ஆமாம், ஆறாம் இடத்துல குரு ஜென்ம நட்சத்திரம் குரு 6ல் உட்காந்து சனி சாரம், சனி பஞ்சமாதிபதி.
அது அந்த கான்ஃபிடன்ஸ் இருந்தா கேட்க முடியும். ம். ம்.
இதுல என்ன கர்மவனைனா இவளுக்கு ஒரு குழந்தையே கொடுத்தாகணும். ஏன்னா சனி யாரு? பஞ்சமாதிபதி இல்லையா?
அது அந்த குழந்தைக்கான கர்மாவா தானே தாய் தந்தையர் இல்லாம இருக்கணும் நமக்கு.
நோ நோ நோ, இவளுக்குடைய கர்மா தான் பேசணும், நீங்க அங்க போயிடக்கூடாது.
ம்.
இவளுக்கு என்ன செய்யணும்னா பஞ்சமாதிபதியோட தொடர்பாயிடுச்சு ஜென்ம நட்சத்திரம், இவளுக்கு ஒரு குழந்தையை கொடுக்கணும். அப்ப அதுக்கு என்ன செய்யுது இந்த குரு? ஒரு பையனை கொண்டு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து குழந்தைய கொடுத்த உடனே இருவரையும் பிரிஞ்சிடுறாங்க. இவ கர்மவனை நல்லா இருக்கா அங்க இடத்துல, இவளை ஒரு தாயாக்குதுல. கல்யாணம் ஆகாம கிடந்தா என்ன ஆயிருக்கும்? என்னடா இப்படி இருக்கா, குழந்தை பெறாம இருந்தா மலடின்ற பட்டம் வந்துருமா?
ஆமா.
அப்ப நாளைக்கு இவள் இந்த பிள்ளைய குறை சொல்ல முடியாது.
ஆமா.
கல்யாணம் ஆச்சு குழந்தையோட இருக்கா, அவள் கல்யாணம் அவளை ஒரு தாயாத்தான் பார்ப்பாங்க. ஆனா கர்மவனையில் என்ன சொல்லுது? குழந்தை பிறந்தவுடன் நீ கணவனோடு வாழ முடியாதுன்னு ஜனகாலத்திலே எழுதிருச்சே.
இப்ப இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம எதை ஒரு பரிகாரமா இதை தடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
இப்போ நாம சொல்றது மாதிரி சொல்றா இதுக்கெல்லாம் நீங்கள் தடுப்புக்கெல்லாம் போக முடியாது.
அதான் நீங்க சொன்னீங்க இல்லையா, ஏற்கனவே விவாகரத்தான ஒரு பெண்ணை மணக்கிறதுனால இரண்டாம் திருமணம் வந்து தவிர்க்கப்படும் அப்படின்னு.
ஆமாம், இப்போ இவள் இப்போ இந்த இதுக்கே நம்ம செகண்ட் மேரேஜ் பண்ணலாம் தான், ஏற்றுக்கிட மாட்டாங்க சாமி.
ம்.
அவங்களுடைய காசு பணம் நீங்கள் எவன் ஏற்றுக்கிடுவான்றீங்க? எனக்கெல்லாம் ஒரு பிள்ளை எழுதிச்சு, கமன் என் ஜாதகம் நல்ல ஜாதகம், எனக்கு ஒரு ரெண்டாவது கல்யாணம் பண்ண சொல்கிறாரு அப்படின்னு ஓப்பனாகவே எழுதிச்சு.
ம்.
பல பேர் நம்ம சொல்ல உண்மையை சொல்லும்போது கசக்கும் கசக்கும்.
ஆமா.
அது உணரும் போது தான் அது வந்து ஐயோ நீ சொன்னானேன்னு இதாகும். இது ஒரு பக்கம். அப்போ which one planet connected with sixth bhava, எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, ஆறாம் இடத்தினுடைய நட்சத்திரத்தில் அவன் பிறந்துட்டானா அவனுக்கு no marriage.
ம். ம்.
The sixth house is a strong.
So யார் அப்படி பிறந்திருக்கீங்கன்னா நிறைய பேர் கல்யாணம் ஆகாம இருப்பாங்களே, பரிகாரம் எல்லாம் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம், ஆறாம் பாவம் ஆமாம், ஆறாம் பாவம் வலுத்துருச்சு.
ம்.
சரி, இவன் பிறந்த ஜென்ம நட்சத்திரம் வந்து இவனுக்கு ஆறாம் பாவத்தோட வலு இல்லை, ஸ்ட்ராங் இல்லை, ரைட், சரியா? இப்போ இதை எடுத்துக்கிடுவோம். துலா லக்கணத்துக்கு இது அது ஒரு ரோகிணிலேயோ திருவோணத்திலேயோ ஹஸ்தத்திலேயோ பிறந்துருது. துலா லக்கணம், சந்திரன் 10 குடையவர். இவ பிறந்த ஹஸ்த நட்சத்திரம் தானே, 10 குடையவர். அப்போ இவளை என்ன செய்யுது இந்த கிரகம்? நல்லா படிக்க வச்சு, ஏன்னா 10 குடத்தை ஒரு நட்சத்திரத்தை பிறந்துட்டாளா, நல்லா படிக்க வச்சு ஒரு கல்லூரியிலையோ ஒரு ஸ்கூல்லையோ டீச்சிங் ப்ரொஃபஸரில் கொண்டு போய் உட்கார வச்சிருது, வேலை கொடுத்துரும். கர்மாவோட சம்மந்தப்பட்டா இவளுக்கு வேலை இல்லைன்னு சொல்லலடா, வேலையை கொடுத்துரும்.
ஆமா. வேலை இருக்கு. ம்.
சரி, சந்திரதசை முடிஞ்சு செவ்வாய் தசை முடிஞ்சு ராகு தசை வரும். இந்த ராகு என்ன செய்யறாரு, அந்த துலா லக்கணத்துக்கு ஆறாம் இடமாகிய மீனத்தில் போய் சனி சாரத்தில் உட்காந்துடுறாரு. இப்போ இந்த ராகு தசை இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது, தட்டால் போட்டால் என்னடா அது அப்படி இவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கல்யாணமே நடக்காது.
கிட்ட வரும், இந்த அவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, இப்படி போய்கிட்டு இருக்கும். ஜோசியர்களுக்கே இது குழப்பமாயிரும். இந்த 6ல் உட்காந்துருக்க ராகு திருமணத்தை தடை பண்ணுதுன்னு இவங்களுக்கும் தெரியாது. இவங்க தலையில முயற்சி பண்ணுவாங்க, நடக்கவே நடக்காது.
நிறைய எல்லாம் என்னெல்லாம் சொல்றாங்களோ எல்லாமே பண்ணிடுவாங்க.
அப்ப இந்த இடத்துல அவன் ஜென்ம நட்சத்திரமே 6ஆம் பாவத்தோட தொடர்பு இல்லை. ஆனா தசாநாதன் போய் தடுத்துட்டானா? அப்ப திசைக்குரிய கிரகமே 6 கூடிய திசை நடக்கு, 6ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகத்துடைய திசை நடக்கு அப்படின்னா அங்க திருமணம் தடை. பண்ணால் நிற்காது, 10 நிமிஷத்துல அப்படி பஞ்சா பருந்து எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இப்படித்தான் இதுக்குத்தான் நம்ம வடிகால் தேடணும்.
கரெக்டா ஆரம்பத்திலேயே அதற்கான கரெக்டான இணைவா இருக்கட்டும்.
ஆமா, ஜனன காலத்திலே அது நிர்ணயிக்கப்பட்டது தானே உன் வாழ்க்கை. ஏன் அதை முன்னாடி நீ பார்த்துக்க கூடாது?
நிச்சயமா.
அப்ப இந்த பிள்ளைய பாருங்க, 6ல ராகு நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுவா. சனி சுக பஞ்சமாதிபதி, ஸ்கூல்ல போய் கேட்டால் நம்பர் 1, காலேஜில் போய் கேட்டால் is a great. அவளே படிக்கிற காலத்தில் கோல்டு மெடலிஸ்ட்னு சொல்லலாம்.
ம்.
கேம்பஸில் செலக்ட் ஆகி போயிடுவா, எல்லாமே கூடி வரும். அப்போ அது மற்ற விஷயத்துக்கு அது தடை பண்ணலை, கல்யாணத்துக்கு தான் அதை யோசிக்க மாட்டேன்றாங்க.
ம். திருமணத்தை மட்டும்தான்.
அழகுப்பட்ட பிள்ளை உங்க கல்யாணம் இல்லைடா. அப்போ இந்த இடத்துல ராகுதசை முடிஞ்சு குருதசை வரும்போதும் குருவும் ஆறுக்குடையவர் தானே.
ஆமா.
இப்போ அவர் போய் 8ஆம் இடத்துல போய் லக்கணத்துக்கு 8ல் போய் சந்திரன் சாரமே வாங்கிடுறாரு துலா லக்கணத்துக்கு. இந்த இடத்துல என்ன நடக்கும்? ராகுதசை முடிஞ்சிருச்சு, குரு தசைக்கு போகிறாங்க. எப்படியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணிடுவோம்னு இவங்க தலைகள் நிற்கிறாங்க. இந்த குரு 8ஆம் இடத்துல உட்காந்து அது 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கா? 7ஆம் இடத்துக்கு பாக்கியாதிபதியா, 9 கூடையவரா? கல்யாணம் ஆன பையனுக்கு கல்யாணம் பண்ணால் யோகம். இவங்க அப்படி பண்ணாமல் பண்ணிட்டாங்கன்னா 7க்கு 2ஆம் இடம் தானே குரு, இவளுக்கு 8ஆம் இடம் தானே.
ஆமா. ஆமா.
சந்திரன் சாரன் சந்திரன் 10 கூடையவரா, 12ல இருக்காரா?
கரெக்ட்.
இவ சம்பாதிக்கிற பூராத்தையும் வாங்கிக்கிடுவான். இவங்க தாய் தகப்பட்டை இருக்கக்கூடிய சொத்து சொத்தை பூரா பிடிக்கிடுவான். அந்த பிள்ளைக்கு மகிழ்ச்சின்றதே கொடுக்க மாட்டான். ஒரு காலகட்டத்தில் இந்த 8ஆம் இடத்துல குரு இவளை என்ன செய்யும்னா மருந்து குடிக்கத்தான் தூண்டி விடும்.
நிறைய அந்த மாதிரி சூசைட் அட்டம்ப்ட்ஸ்லாம் நடக்குது.
எஸ், இப்போ எங்க நடக்கு பிரச்சனை? இதை உணரலை மக்கள்.
ஆமாம்.
இதுதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். இது தன் அக்கா, இது தங்கச்சின்னு உணரக்கூடிய உணர்வு. அப்போ மனைவி என்றால் அது காமத்தோடு பார்க்குது, சகோதரியை அன்பா பார்க்குது, பாசமாக பார்க்குது இல்லையா? உறவுகளை அன்பா பார்க்குது, பாசமாக பார்க்குது. ஆனால் தன் மனைவியை மட்டும்தான் காமமாக பார்க்குது. அப்போ இங்கே காமம் என்பது வேணும். அப்போ 3ஆம் இடத்துடைய ஊற்றுக்கண் அதான்.